கீ அப்படியே அப்படியே ரன் பண்ண போயிட்டே இருப்பாங்க இதுல மெயினா வந்து வாய்ஸ் வாய்ஸ் சேஞ்சிங்கும் இருக்கு இப்ப இப்ப பாருங்க பாருங்க நான் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன் ஹலோ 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 கேக்குதா இது டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் பட் இது பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் இருக்கோம் ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரூபீஸ் போட்டு இருக்காங்க நம்ம கிட்ட ஒன் டபுள் நைன் ரூபீஸ் வைத்துக்குள்ள நீங்க எதனா வச்சுக்கலாம் இதுல பாருங்க இது வாய்லயே வச்சுக்கலாம் அந்த மாதிரி டிபிரண்டா ரொம்ப நீங்க வெளிய எங்கயுமே பாக்காததா மட்டும் தான் இங்க இருக்கும் இதுல வந்து நீங்க உங்க வாட்சஸ் காயின் அது மாதிரி கேஸ் எல்லாமே நீங்க வச்சுக்கலாம் சோ ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டா இருக்கும் இதெல்லாம் பாரு சோ நம்ம போர் அடிக்கும் போது கீச்செய்ன் வச்சு நீங்க விளையாட கூட செய்யலாம் ஆமா நம்ம சென்னை ஆம்பாஸ் கைவாக் மால்ல ஸோ ஒரு புது ஷோரூம் ஓபன் பண்ணியிருக்கோம் தி நேம் இஸ் அமேசிங் ஸ்டோர்ஸ் ஸோ நம்ம அமேசிங் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் அதுவும் நல்ல ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம் ஸோ நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஸ்டோரில் அமைக்கிற உங்கள் ஹோல்சேல் வேணுனால் அதில் கிடைக்கும் ரீட்டெயில் வேணுன்னால் நீங்கள் ஆம்பா கைவாக் மாலில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கறதுக்கு நம்ம அமேசிங் ஸ்டோர்ஸ்க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள் நம்ம கிட்ட சாஃப்ட் டாய்ஸ்லேருந்து உங்களுக்கு ஹோம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லேருந்து ஹோம் யூடென்சில் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கும் ஸோ ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வாங்க சோ இங்க பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஹோம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அண்ட் கிஃப்டிங் ஐட்டம்ஸ் சோ இது எல்லாமே உங்களுக்கு வாட்டர் பவுண்ட் சோ நீங்க வாட்டர் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் அப்படியே இந்த பைப்ல வந்து பவுண்டா வரும் இந்த பால் வந்து ஸ்விங் ஆகும் சோ அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே இருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நீங்க இதெல்லாம் வாங்கினா ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரூவாய்க்கு மேலே தான் இருக்கும் பட் நம்ம கிட்ட ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ் இருக்கு நீங்க ஸ்டோருக்கு வந்து விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் சோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸில் இது வந்து சென்டட் கேண்டல்ஸ் ஸோ கேண்டில்ஸில் நீங்க இவ்ளோ பெரிய கிளாஸ் ஜார்ல உள்ள கேண்டெல்லாம் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க பட் உங்களுக்கு வாசனையும் நல்லா இருக்கும் ரூம் ஃப்ரெஷ்னர் மாதிரி யூஸ் பண்ணால் இந்த மாதிரி சென்டட் கேண்டல்ஸ்ல நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் ஸோ அது இல்லாமல் இதெல்லாம் பாருங்க இது வந்து ஆக்சுவல் கேண்டில் மாதிரியாக இருக்கும் இது வேக்ஸ் தான் பட் வந்து உங்களுக்கு பேட்டரி ஆப்ரேட்டர் ஸோ இதில் பேட்டரியில் போட்டு நீங்கள் லைட் ஆப்ரேட்டர் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ஆப்ஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம் ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இங்கே பார்க்காத ஐட்டம்ஸ் மட்டும் தான் நம்ம நிறைய வச்சிருக்கோம் ஸோ இதெல்லாம் பாருங்க இது வந்து சாண்ட் ஆர்ட்டில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு உங்கள் டேபிள் மேலே ஒர்க் டேபிள் எல்லாம் வச்சுக்கலாம் இது என்ன பண்ணும் இதே மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்து ஒரு சாண்ட் மௌண்ட் மாதிரி அப்படியே ஃபார்ம் ஆகும் ஸோ இது வந்து உங்களுக்கு நைட் லேம்போடு இருக்கும் ஸோ இல்லை நைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது லேம்பில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் இந்த மாதிரி மாடல் நம்மகிட்ட இருக்கு அடுத்து இது பாருங்க ரொம்ப ஒரு யூனிக்கான ஐட்டம் சோ இது வந்து ஒரு எக் யோக் செப்பரேட்டர் சோ இந்த மஞ்சக்கரை வந்து தனியா எடுக்கிறதுக்கு முட்டையில இருந்து இதுல நீங்க முட்டையை உடச்சு ஊத்திட்டு இது வாய் வழியா பாத்தீங்கன்னா வெள்ளை கரு முட்டை வரும் மஞ்சள் வந்து உள்ளேயே இருந்துடும் சோ ஈஸியா செப்பரேட் பண்ணலாம் கீவிட்டா அழகா இருக்கும் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டுமே கிடைக்கிற ப்ராடக்ட்ஸ் பட் நம்ம கிட்ட வந்து இங்கே ரீட்டெயில் ஸ்டோர்லேயும் கிடைக்குது ஸோ நீங்கள் மெயினாக நம்மளோட ஸ்டோர் கான்செப்டே வந்து ஆன்லைனில் மட்டுமே பார்க்குற ப்ராடக்ட்ஸை நீங்கள் ரீட்டெயிலில் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து ரியலில் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸாக நம்ம வச்சுருக்கோம் அடுத்து இதெல்லாம் பாருங்கள் இது வந்து ஒரு நோட் புக் மிரர் ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நோட் புக் மாதிரியே தான் இருக்கும் அது வந்து நீங்கள் அப்படி மிரராக யூஸ் பண்ணிக்கலாம் நீ பாருங்கள் இப்படி எடுத்து வச்சுட்டீங்கன்னா ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும் மிரராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதில் சின்ன சைஸும் இருக்குது அதே மாதிரி பெரிய சைஸும் இருக்குது அடுத்து இது பாருங்க மேக் புக் ஸோ லேப்டாப் மேக் புக் மாதிரியே இருக்கும் பட் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மிரர் ஒன்று இருக்கும் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்டாக இருக்கும் இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பட் நம்ம கிட்ட ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான் வருது இந்த ப்ராடக்ட்டு ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் தான் ஸோ இந்த மாதிரி ஒரு மேக் புக் பாக்ஸ் இந்த மாதிரி பாக்ஸ் தான் வரும் ஸோ உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்குலாம் நீங்கள் சின்னதாக ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இது கிஃப்ட்லாம் நீங்கள் கொடுக்கலாம் அதுக்கப்புறம் கிளிப்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக சின்ன சின்ன பாக்ஸில் குட்டி குட்டி கிளிப்ஸ் அழகாக க்யூட்டாக சின்ன பசங்களை அந்த ப்ரைடிங்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் கூட நமக்கு அவைலபிள் இருக்குது அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் இது பார்த்திங்கன்னா ஆக்சுவல் பிளான்ட் மாதிரியே இருக்கும் பட் இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் தான் ஸோ இவங்க டேபிள்ல அதெல்லாம் வச்சிங்கன்னா யாராக இருந்தாலும் ஒரு பிளான்ட் பிளான்ட்ருந்து நினைப்பாங்க போன்ஸ் ஆகிட்டு மாதிரி பட் இது எல்லாமே ஆர்ட்டிஃபிஷியல் ஸோ எவ்வளோ ஆனாலும் எதுவுமே ஆகும் தண்ணி ஊற்ற வேண்டாம் நோ மெயின்டெனன்ஸ் அட் ஆல் ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குங்க பாருங்கள் பெருசு கொஞ்சம் சின்ன சைஸில் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது அதுக்கப்புறமா சின்ன ஒரு ஃப்ளவர் பாட்டுக்கான ஒரு இது ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மியூரல் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இதில் நீங்கள் மண்ணு ஃபில் பண்ணிட்டு இந்த கேக்டஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன இது கூட உங்கள் டேபிள்ல வச்சுக்கலாம் டேபிள் டெக்கரா ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் தான் நீங்கள் இதெல்லாம் ஹோம் சென்டர்லாம் வந்து அட் ஹோம்ன்ற மாதிரி பெரிய பெரிய பிராண்டில் போய் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் பட் நம்மகிட்ட ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ரூபீ தான் வருது அடுத்து இங்கே பாருங்க இது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் ஸோ ஒரு கேக் மாதிரியே இருக்கும் உள்ளே இருக்க டிசைன் எல்லாமே பாருங்களேன் ஆக்சுவல் கேக் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு ஸ்பான்ஜியா பட் இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னட் ஸோ அப்படியே வந்து மேக்னெட்டில் ஒட்டிக்கும் ஸோ இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க பாருங்களேன் ஐஸ்கிரீம் இருக்குது ஐஸ்கிரீம்ல நிறைய வெரைட்டிஸில் நீங்கள் ஃபுல்லாகவே இந்த லைன் ஃபுல்லாக தான் வச்சுருக்கோம் லைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அதுக்கப்புறம் இது பாருங்கள் இது வந்து கீச்சைனில் இந்த ஜாக்பாட் கீச்சைன் இது பேர் ஸோ இந்த இதெல்லாம் விளையாண்டுருப்போம் ஈழத்தோனா வந்து கரெக்டாக த்ரீ மூணும் உள்ளனும்ன்ற இது பாருங்க இது பாருங்க எடுத்து விட்டீங்கன்னா அதில் வந்து கரெக்டாக மூணும் ஈவனாக வரணும் சோ நம்ம போர் அடிக்கும் போது கீ செயின் வச்சு நீங்கள் விளையாட கூட செய்யலாம் ஆமா ஆமாம் ரொம்ப யூனிக்கா டிஃப்ரெண்டாக இருக்கும் இந்த மாதிரி கீ செயின்ஸ்ல கூட நம்ம கிட்ட நிறையவே அளவில் இருக்கு எல்லாமே யூனிக்கான கீ செயின்ஸ் தான் நீங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்களேன் ஃப்ளூவிட் கீ செயின்ஸ் சொல்லுவாங்க ஸோ இதை வந்து உள்ள இருக்க இது வந்து அது ஆடிக்கிட்டே இருக்கும் அது உள்ள இருக்கிறதும் அப்படின்னு பாருங்க பைக் பைக் மாடல்லே இருக்குது பாருங்கள் உள்ள ஜெல்லீஸ்லாம் வச்சு ரொம்ப டிஃப்ரெண்டாக தான் ஐஸ்கிரீம் கோன் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேசஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி நிறைய கிச்சைன்ஸ் வச்சிருக்கோம் டிஃப்ரெண்ட் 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 பாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பாருங்கள் பேட்மேன் ஸ்பைடர் மேன் அப்புறமேட்டு கேப்டன் அமெரிக்கா இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லயும் இருக்கு நைக்கி ஷூல கூட பாத்தீங்கன்னா எங்களுக்கு கிச்சைன்ஸ் இருக்கு ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் நைன்ட்டி நைன் ருபீஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம் வெளியே வந்து டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் பட் இது பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம் மெயின் நம்ம ஸ்டோரோட கான்செப்டே மாலில் இருக்கு அதனால ப்ரைஸ் அதிகமா இருக்கணும் நம்ம வந்து அதை யோசிக்கவே வேண்டாம் நிறைய பேர் வந்து நம்மலாம் என்ன பண்ணுவோம்னா மாலுக்கு போனோம்னா சும்மா விண்டோ ஷாப்பிங் அப்படியே பார்ப்போம் அடுத்த கடைக்கு போய்டுவோம் பார்ப்போம் வாங்கவே மாட்டோம் பட் நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குற அளவுக்கு ப்ரைஸ்லேயும் வச்சிருக்கோம் வாங்குற அளவுக்கு பொருளும் நம்ம வச்சிருக்கோம் டே டு டே யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியாக ஐட்டம்ஸ் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது ரொம்ப கண்டிப்பாக அதுதான் நம்மளோட கான்செப்ட்டு ஸோ மாலில் இருக்குன்றதுனால நீங்கள் வந்து ஐயோ ஒரு பிரைஸ் அதிகமாக இருக்கும் நான் போக வேணாம்லாம் வேண்டாம் அடுத்து இது பாருங்க இது வந்து ஒரு கீ செயின் ஹோல்டர் ஸோ இதுக்கு பின்னாடி ஸ்டிக்கர் வரும் இதை வச்சு நீங்கள் ஒட்டிக்கலாம் ஸோ இதில் வந்து நீங்கள் கீ வைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கன்று திறக்கும் கீ எடுத்துட்டீங்க அப்படின்னா போயிடும் மேக்னெட் தான் பாட்டம்ல கீ வச்சிங்கன்னா கண்ணை திறந்துக்கும் கீ எடுத்துட்டீங்க அப்படின்னா கண் வந்து திறக்காது க்ளோஸ் பண்ணிக்கும் ஸோ இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் இருக்கு அப்புறம் இதுவும் ஒரு மாடல் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஹுக் எதுனாலும் நீங்கள் மாட்டிங்கன்னா எது ஹுக்கில் மாட்டினாலும் கண் வந்து உங்களுக்கு திறந்துக்கும் விட்டிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும் பாருங்க ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ஐட்டம் நம்மகிட்ட இருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பாருங்க இது வந்து பேர்ட் ஃபீடர் ஸோ ஒரு மெட்டல் பேர்ட் ஃபீடர் வித் சோலார் லேம்போடு இருக்கு சோ பகல் டைம்ல பார்த்தீங்கன்னா இது சார்ஜ் ஆயிடும் நைட் டைம் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இது கிளாஸ் ஃபுல்லாவே கிளாஸில் ஒரு மெட்டீரியல் மாதிரி பண்ணிருக்காங்க இது உள்ள லைட்ஸ் இருக்கும் லைட்ஸ் ஃபுல்லாக ஏரியா ஆரம்பிச்சிடும் சோ நைட் டைம்ல உங்களுக்கு லேண்டர் மாதிரி இருக்கும் பகல் டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பறவைக்குலாம் இதை ஓப்பன் பண்ணி ஃபீட் வச்சுட்டிங்கன்னா இது பாட்டம்ல ஹோல்ஸ் இருக்கும் அது வழியா அந்த ஃபீடு வந்து வந்துகிட்டே இருக்கும் பறவைங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு போவோம் சோ நம்மளுக்கும் அந்த பறவைங்க எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸா நல்லா இருக்கும் நிறைய பேர் வீட்டுல சாப்பாடு வைப்பாங்க மாடியிலலாம் அது இந்த மாதிரி வச்சீங்கன்னா கொஞ்சம் இருக்கும் பாக்குறதுக்கு அது மட்டும் இல்லாமல் பாட்டில் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கு நான் காட்டு மாதிரி பாருங்க பாருங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாட்டில் கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட் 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 வெரைட்டிஸில் பாட்டில் கலெக்ஷன்ஸ் இருக்குது இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது டூ பார்ட்டிஷன் பாட்டில் ஸோ ஒரே பாட்டிலில் ஒரு பக்கம் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம் இன்னொரு பக்கம் ஜூஸ் ஊற்றிக்கலாம் அது மாதிரி டூ பார்ட்டிஷன் வாட்டர் பாட்டில் நம்ம கிட்ட இருக்குது அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பாட்டில்ஸ் இருக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டல் பாட்டில் ஸோ சுடு தண்ணி பால் எதுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் கீஸ்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டான ஒரு கீ ஹோல்டர் சோ இதுல வந்து நீங்க கீஸ் இல்லைன்னா வந்து உங்க வேலட் அது எது மாதிரி வாட்சஸ் எதுனாலும் நீங்க வச்சுக்கலாம் நீங்க பாருங்க இந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இதெல்லாம் பாருங்க ரொம்ப யூனிக்கா இருக்கும் சோ இது வாயுல வச்சுக்கலாம் இதுவும் அதே மாதிரிதான் இதுல வந்து நீங்க உங்க வாட்சஸ் காயின் அது மாதிரி கேஸ் எல்லாமே நீங்க வச்சுக்கலாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் இதெல்லாம் பாருங்க வயிறுத்துக்குழு வந்து நீங்க எதுனால வச்சுக்கலாம் இதுல பாருங்க இது வாயிலே வச்சுக்கலாம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நீங்க வெளியே எங்கேயுமே பார்க்காததா மட்டும்தான் இங்க இருக்கும் ஸோ சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்க இந்த ஸ்டாக்ஸ்லாம் எல்லாம் மாறி அடுத்தடுத்தது வந்துகிட்டே இருக்கும் ஸோ இப்போ ஸ்டாக்ஸ் இருக்கும்போதே வந்து வாங்கிக்கோங்க ஆக்சுவலாக வந்து நவம்பர் செவன்த்து தான் நம்ம ஓப்பன் பண்ணோம் தட் இஸ் எஸ்டர்டே நேத்து தான் ஓபன் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு வந்து வீடியோ கொடுக்குறோம் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு இது பாருங்களேன் இது ரொம்ப யூனிக்கான ஐட்டம் இது வந்து ஒரு கேமரா கிட்ஸ் கேமரா அப்படி ஆஹ் இன்ஸ்டன்டா உங்களுக்கு பிரிண்ட் எடுத்தே குடுத்துரும் அடுத்து இந்த ஸ்பீக்கர் பாருங்க சோ இது வந்து உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கராவும் வச்சு நீங்க பாட்டு கேட்டுக்கலாம் அதே மாதிரி இதுல வந்து ஒரு மைக் கொடுப்பாங்க அத வச்சு நீங்க கரோக்கி மைக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஹலோ உங்களுக்கு கேக்குதுங்களா சோ நல்ல சவுண்டும் இருக்கும் அதனால நீங்க எங்கயாவது வச்சு கான்ஃபிடன்ஸ்ல பேசணும்னா கூட இத வச்சு நீங்க பேசிக்கலாம் அதுலயும் ஆஹ் பிரெண்ட்ஸ் கூட ஜாலியா என்ஜாய் பண்ணும் பாட்டு பாடணும் அப்படின்னா கூட நீங்க பாடலாம் அதுலயும் இல்லை மெயினா வந்து வாய்ஸ் சேஞ்சிங்கும் இருக்கு இப்ப பாருங்க நான் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன் கேக்குதா ஆமா லைவா உங்களுக்கு நான் பேசுறது அப்படியே வந்து உங்களுக்கு வாய்ஸ் பண்ணி காட்டும் அடுத்தது பாருங்க பாருங்க கொஞ்சம் வேணும் அப்படின்னா அதுவும் இது பாருங்க

நீங்கள் மைக்கில் பேசுகிறதோட வால்யூம் கூட இதுலயே உங்களுக்கு பட்டன்ஸ் இருக்கும் இதில் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அது மாதிரி எல்லா ஆப்ஷனுமே இருக்குது இந்த ப்ராடக்ட்டில் கிட்ட கிட்ஸ் டாய்ஸில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டாய்ஸ்லேருந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது ஸோ எஜுகேஷனல் டாய்ஸ் பாருங்க கிரேசி ஃபேஸ் பசுல் அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நிறைய எஜுகேஷனல் டாய்ஸும் நம்மகிட்ட இருக்குது இருந்து உடன் டாய்ஸ்லேருந்து இதெல்லாமே உடன் டாய்ஸ் உங்களுக்கு உடன் டாய்ஸில் நிறைய மாடல்ஸ் இருக்குது அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்களேன் உங்கள் வீட்டில் குழந்தைங்க தூங்கும் போது இதை மேலே மாட்டிட்டு இதை மட்டும் நீங்கள் இழுத்திங்கன்னா போதும் உங்களுக்கு வந்து மியூசிக் ஆ மைல்டா பேபி மியூசிக் அப்படியே வந்துட்டே இருக்கும் நைட்டு தூங்கும் போது இதை இழுத்து விட்டீங்கன்னா போதும் சவுண்ட் அப்படியே கேட்டுகிட்டே இருக்கும் கேக்குதுங்களா சோ அது மாதிரி இருக்கு அப்புறமேட்டு இது ரேடியம் சோ நைட்டு வந்து நீங்க உங்க வீட்டுல இல்ல குழந்தைங்க ரூம்ல எல்லாம் நீங்க ஒட்டிட்டீங்கன்னா நைட் இதெல்லாம் ஃபுல்லா க்ளோ ஆகும் சோ ரேடியம்ல நம்ம ஸ்டார் மட்டும் ஒட்டிருப்போம் இப்ப பாத்தீங்கன்னா பிளானட்ஸே வந்து ரேடியம்ல வருது ஆமா அதுக்கப்புறம் கிட்ஸ்க்கு டாய்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் டாய்ஸ் இதை வச்சு நீங்க வீடு கட்டுறதுக்கு அது மாதிரி சின்ன பசங்க கொஞ்சம் ட்ரெயின் யூஸ் பண்ணி பண்ற விளையாட்டு மாதிரி நிறைய இருக்கு அப்புறம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கன்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபன் கேம்ஸ் ஃபன் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி கன்ஸ் இருக்கு அப்புறம் ஆர்சி கார் இருக்கு ஆர்சி கார்ல மூணு கார் ஒரே இதுல வரும் த்ரீ இன் ஒன் கார் ஸோ மோட்ரு மட்டும் ஒரு சிங்கிள் இது இருக்கும் ஸ்கின்னு தனித்தனியா கொடுத்துருவாங்க எந்த கார்னாலும் நீங்க அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ஆமா மாற்றி மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம் மூணு கார் மாதிரி அந்த ஆப்ஷன் அடுத்து இது பாருங்க இது ரொம்ப சிங் சான் பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இது பாருங்க ஆமா சோ இது வந்து இப்போ கீ கொடுத்துட்டு நம்ம அப்படியே ரன் பண்ண விட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே போயிட்டே இருப்பாங்க கிட்ஸுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலா பெரியவங்களுக்கே சிங்சன் பிடிச்ச எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த டாய் வந்து இந்த ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்கு அப்புறம் சோலார்ல பாத்தீங்கன்னா கார் டேஷ்போர்ட்ல வைக்கிற மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கோம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எல்லாமே சோலார் தான் இங்க பாக்குற எல்லாமே சோலார் தான் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெக் பில்லோ சாஃப்ட் டாய்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் இது எல்லாமே நெக் பில்லோஸ் தான் நெக் பில்லஸ் தான் நிறைய வெரைட்டிஸ் கிட்ஸுக்கு அடல்ட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் அதுவும் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கும் வெளியே வந்து நீங்கள் நெக் பில்லோன்னு போனாலே லோ கிரேட் மெட்டீரியல் எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்லாம் வாங்கவே முடியாது நெக் பில்லோவை பட் இதோட இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மெட்டீரியல் நீங்கள் டேரக்டா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட மெட்டீரியலோட குவாலிட்டி என்னன்ட்டு பட் இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் டபுள் நைன்க்கே கொடுத்துட்டு ஸோ இதெல்லாம் வந்து சீக்கிரமாக நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது ஏன்னா டக்கு டக்குன்னு போயிட்டே தான் இருக்கும் ஓப்பன் பண்ணதுலேருந்து அதுக்கப்புறம் ஹேர் ரெசரிஸ் நம்மட்ட நிறையா இருக்குது இப்படி பாருங்க இது எல்லாமே கிட்ஸ் ஹேர் ரெசரிஸ்லேருந்து கேர்ள்ஸ் அண்ட் உமன்ஸ் யூஸ் பண்ணுற வரைக்கும் எல்லா மாடலுமே நம்ம வந்து வச்சுருக்கோம் எல்லாமே நல்ல ப்ரைஸ்ல தான் வச்சுருக்கோம் நீங்கள் வெளியே விட இங்கே வந்து கம்மியாக தான் இருக்கும் ஹேர் பேண்ட்ஸ் அப்புறம் கிட்ஸுக்கான ஹேர் பேண்ட்ஸ் நிறைய டைப் இருக்குது ஆர்ட்டிஃபிஷியல் நெயில்ஸ் நீ பாருங்க ஆர்டிஃபிஷியல் ஆர்ட்டிஃபிஷியல் நெயில்ஸ் கூட வச்சுருக்கோம் நம்ம இதில் உள்ள ஸ்டிக்கரோட வந்துடும் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒட்டினீங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் அப்படியே இருக்கும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது எல்லா எல்லாருமே கவர் பண்ணுற மாதிரி ஒரே ஸ்டோர்லேயே வச்சுருக்கோம் அதுதான் இப்போ இங்கே மால்ல எங்கே போனாலும் ஒரு ஸ்டோர்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த கேட்டகரி மட்டும்தான் வச்சுருப்பாங்க நம்ம வந்து எல்லா கேட்டகிரிலையுமே கவர் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம் அதுதான் மெயினை நம்ம அமேசிங் ஸ்டோர்ஸ்க்கு ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ஸ் கேமரா ஸோ இதை வச்சு நீங்கள் வீடியோ இல்லை ஃபோட்டோ எதுனாலும் எடுக்கலாம் அது ஒரு கிளாரிட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு ஸோ இந்த கிட்ஸ் கேமரான்றதுனால குவாலிட்டி கம்மியாகலாம் இல்லாமல் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் ரொம்ப ஹெச்டி குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்கு இது வந்து நீங்கள் டூருக்குலாம் போறீங்க அப்படின்னா நீங்களாம் ஃபோட்டோ எடுப்பீங்க ஃபோனை வச்சு உங்கள் கிட்ஸுக்கும் அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை இருக்கும்ல அவங்களுக்குலாம் இதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களும் அப்படியே பார்க்குறதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஒரு மெமரிஸை சேவ் பண்ணி வச்சுப்பாங்க சில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபி கேமராவும் இருக்கு அது எவ்வளோ கிளாரிட்டி இருக்குன்றது நீங்களே பாருங்களேன் எவ்வளவு கிளாரிட்டியா இருக்குன்ட்டு அவ்வளவு சூப்பராக நீங்க போன்ல எடுக்கிற மாதிரியே இருக்குது ஸோ இந்த அளவுக்கு கிளாரிட்டிலாம் வந்து இந்த கிட்ஸ் கேமராலாம் கொடுக்க மாட்டாங்க பட் நாங்க வந்து கொடுத்துருக்கோம் சோ இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அமேசிங் வந்து விசிட் பண்ணி பாருங்க மெட்டல் ஷோ பீசஸ்லயும் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு சோ இதெல்லாம் பாருங்க இது வந்து ஸ்டேட் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்டின் வாங்க எல்லாமே உங்களுக்கு மெட்டல் பீசஸ்ல பெருசுல இருந்து வரைக்கும் எல்லாமே இருக்குது இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸாக கொடுக்குறதுக்கு ரொம்ப சூப்பராயிருக்கும் அப்புறம் இப்போ இதில் துபாயில் உள்ள பூஜ் கலிஃபால மூணு சைஸஸ்ல வருது அப்புறம் லண்டனை பெரிய ஜெயின் வீல் இது நம்ம இருக்கு அதுக்கு மேல லண்டன் பிரிட்ஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாடல்ஸ் ரொம்ப அக்யூரேட்டாக சூப்பராகவே இருக்கும் எல்லாம் நல்லா வெயிட்டாக குவாலிட்டியும் நல்லா இருக்கும் உங்களுக்கு ஏன்னா வந்து வுட்டில் வுட்டு கிடையாது பிளாஸ்டிக் கிடையாது எல்லாமே மெட்டல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும் அடுத்து இது பாருங்க இது எல்லாமே பூஜ் அல் அராப் இது வந்து ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டல் துபாயில் உள்ள செவன் ஸ்டார் ஹோட்டல் அந்த மாடல் தாஜ்மஹால் இல்லை அவங்க யாராவது லவ் பண்றோம் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு யாருக்குனாலும் நீங்க வந்து கிஃப்டா கொடுக்கலாம் இனிமே மாடல்ஸ் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு அடுத்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறையா இருக்கு ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மார்ட் ஐவேர் ஸோ இந்த கூலிங் கிளாஸ் இருக்குல்ல ஸோ இந்த சன் கிளாஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட்டாக ப்ளூடூத் மைக் அண்ட் ஸ்பீக்கர் இருக்குது ஸோ அதனால் நீங்கள் ஃபோனை கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே பாட்டு கேட்டே போகலாம் கிளாஸை மட்டும் நீங்கள் மாட்டிட்டிங்கன்னா போதும் அதில் வந்து உங்களுக்கு பாட்டும் கேட்கும் நீங்கள் ஃபோனும் பேசலாம் ஸோ ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் நம்மகிட்ட இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் விட்டுட்டுருக்காங்க பட் நம்மகிட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருது அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மாடல் இருக்குது இது வந்து பாட்டமில் ஃப்ரேம்லெஸ்ஸாக இருக்கும் அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வந்து மெட்டல் ஃப்ரேம் இருக்கும் அட்டல் ஃப்ரேம் பிடிச்சவங்க அதுவும் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி வந்து மூணு டைப்ல நம்ம வந்து வச்சுருக்கோம் சாய்ஸும் நம்ம கிட்ட இருக்கு ஹெட்ஃபோன்ஸ்ல நிறைய டைப் இருக்கு இதெல்லாம் பாருங்க இது வந்து ஏர்பாட்ஸ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் இப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதுலேருந்து நீங்க ஏர்பாட்ஸ் எடுத்துக்கலாம் அது க்ளோஸ் பண்ணிக்கலாம் இங்கே உங்களுக்கு பேட்டரி பர்சன்டேஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு விசிபிளாக தெரியும் ஸோ இதோட ஒரு நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஸோ நீங்கள் ஃப்ரான்ச்சைசி கொடுக்குற மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்க நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டு சொல்றோம் என்ன பேக்கேஜ் எவ்வளோ வரும் எவ்வளோ ப்ராஃபிட் மார்ஜின் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவோம் ஸோ கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா பிரான்சைஸ் டீட்டெயில்ஸும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம்